ஹாய் வியூவர்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே சேர்த்து இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மாடு கௌரவமானவனே.
மேலூர் சத்தியநாராயணன்
முதல் வடமாக மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது காலை தற்போது அறிமுகம் செய்யப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் தூங்கா நகரம் மாதிரியே இருக்கப்பா. ராஜ கம்பீரமா அப்பா, ராஜ கம்பீரம் சத்தியநாராயணன் அவரது காலை
மிக துடிப்புடன் தெல்ல தெளிவாக விளையாடி கொண்டிருக்கிறது
அந்த காலையை வடக்கேற்றினோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவாட்டை அறியாமல் அரியக்குடியான் AMK நண்பர்கள்
நண்பர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தனது முதல் வடத்திலே மிக துடிப்புடன் மிக தெல்ல தெளிவாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில்
மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது காலை
அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள்
அரியக்குடி AMK நண்பர்கள்.
AMK அரியக்குடியார் வீரர்களா? மதுரை மாவட்டம் மேலூர் சத்திய நாராயணனா?
மேலூர் சத்தியநாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா?
AMK அரியக்குடியாருக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடி என்றாலே ஒரு ஃபேமஸ் இருக்கு தீவுக்கு. சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தனது முதல் இடத்திலே வெள்ள தெளிவாக
ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நிலையடைக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது காலை
அந்த காலையை ஏறி AMK வீரர்கள்
நண்பர்கள். சத்தியநாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா?
AMK பெருமை சேர்த்திடவா?
மிக சிறப்பான முறையிலே கல்லல் கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மன்றம் இளைஞரணி மற்றும் கோவிலூர் ஊராட்சி கழகத்தின் சார்பில் நடந்து கொண்டிருக்கின்றார்.
முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவில்
தற்போது களத்தில் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் சத்திய நாராயணன் அவரது காலை
விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற அரியக்குடி AMK நண்பர்கள்
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்கள்,
தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மிக துடிப்புடன் களத்திலே நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
மேடைக்கு முன்னாடி கூட்டம் உட்கார்ந்து தயவுசெய்து
சாலை கிராம மாதிரி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி வாடி வாசல்
சாலை கிராமத்துல இருந்து லாஸ்ட் பிரச்சனை மாதிரி வரப்போகுது. உட்கார்ந்தீங்கன்னா எங்களுக்கு நல்லது, பாத்துக்கிறீங்க.
மிக சிறப்பான முறையிலே களத்திலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் சத்திய நாராயணன் அவரது காலை
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி AMK வீரர்கள் சீக்கிரிக்கு கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அன்பா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அமைதியா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. 115 ரூபா உள்ளவன் அப்படின்னு கேட்பேன்னு நினைக்கிறேன்.
பரிசு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலூர் சத்தியநாராயணனுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அரியக்குடி AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக சிறப்பான முறையில் நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் சத்தியவர் நாராயணன் காலை
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசு பெற்றே தீர்வோம் என்ற
ஒரே நோக்கத்தோட
அரியக்குடியார் AMK நண்பர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு காலையை பிடிப்பதற்கு 9 வீரர்களா?
இல்லை,
9 வீரர்களை சமாளிப்பதற்கு ஒரு காலையா?
பல்வேறு வளங்களிலே விளையாடியது போல் அனுபவத்தோடு மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
சார்,
விழாவிற்கு வருவது சிறப்பு சேர்த்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரி ஆதி அண்ணா தலைவர்கள் வருகை என வரவேற்கின்றோம்.
உட்காருங்க உட்காருங்க. எல்லாரும் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்தன் அவர்களது காலையை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையுடன் கட்டி தழுவக்கூடிய வீரர்கள்
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பாலகுருநாதர் சாமி குழு வீரர்களும்
சத்திரப்பட்டி பாலகுருநாதர்
தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மிக துடிப்புடன் இந்த மைதானத்தில் முதல் காலம் காணுகின்ற காலை மதுரை மாவட்டம் பூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா மேலூர் சத்திய நாராயணன் அவரது காலை மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த
அரியக்குடி AMK நண்பர்கள்
இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. 2018க்கான மிக சிறப்பாக விளையாடக்கூடிய காளையர்கள் மிக ராஜ கம்பீரத்துடன் மதுரை மாவட்டம்
மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது சீட்டி கொம்பு காலை
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா
தேவகோட்டை அருகாமையில் உள்ள
அரியக்குடி AMK நண்பர்கள்.
அரியக்குடிக்குனே தனி ஒரு ஃபேமஸ் இருக்கு. அது என்னன்னு கேட்டு சொல்லவே இல்லை.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிராங்குடி விவேகானந்தன் அவர்களது காலை.
அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பாலகுருநாதர் வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக இருப்பான்குச்சி சண்முகம் அவர்களது காலை.
அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள்
காரைக்குடி சத்யாநகர் முத்துக்குமார் பாத்திர இளைஞர்கள்.
அந்த வீரர்களும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக பாசாங்கரை பழையாண்டி கோவில் காலை.
அந்த காலையை அடக்குவதற்கு
கருங்காலத்தை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் வேலு சத்யநாராயணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐந்து அறிவு படைத்த காளையா?
6 அறிவு படைத்து 9 காளையர்களா? அருமையான ஒரு இயற்கை சூழலிலே நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற கல்லல் கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மன்றம் இளைஞரணி மன்றம் கோவில் ஊராட்சி கழகம் சார்பில் நடந்து கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாறு மஞ்சள் திருவிழாவில்
ஒன்றிய பரணி மட்டும் இணைந்து நடத்துகின்ற தனக்குத்தானே நிகழ்வு என ஒரே நோக்கத்தோடு விளையாடுகின்ற காலை,
மதுரை மாவட்டம் மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது சீட்டி கொம்பு காலை.
அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோட
போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேவகோட்டை அறியாமல் அரியக்குடியார் AMK வீரர்கள்.
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை வடமாடு புகழுக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக சிறப்பான முறையிலே களத்திலே சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை பிடித்து பரிசு பெற்றே தீரும் ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் அரியக்குடியார் AMK வீரர்கள். சீட்டி கொம்பு காலை சிங்கார காலை தனது முதல் வடத்தில் வெற்றிகரமான ஆட்டத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற மேலூர் சத்யநாராயணன் அவர்களது சீட்டி கொம்பு காலை.
அந்த காலை கட்டி தழுவுவோம் ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா
அரியக்குடியார் AMK வீரர்கள். ஜோரா கைதட்டினா என்ன பண்ணுது? விசில் அடிச்சா என்ன பண்ணுது? இங்கிட்ட பூரா பரணி கிட்ட இந்த வடமஞ்சு பேசுக்கு சீரியல் பார்க்க முடியல கவலையில இருக்காங்க. சீரியல் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்போது களத்தில் மிக சிறப்பான முறையில் சீறி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலும் சத்திய நாராயணன் காலை.
மிக கம்பீரமான தோட்டத்தோட
மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் மேலூர் சத்திய சோதனை சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசு பெற்றே தீரும் ஒரே நோக்கத்தோட
அரியக்குடியார் AMK வீரர்கள்.
வீரர்களே பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடங்கள்.
Last for 10 minutes. கடைசி 10 நிமிடங்கள்.
சிறப்பு பரிசாக திருமயம் சத்யா பிரிண்டர்ஸ் ரூபாய் 100, கோயிலூர் ராமன் அவர்கள் ரூபாய் 100 சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். மொத்தம் 1400.
பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
கடைசி 10 நிமிடங்கள்.
Last for 10 minutes.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தனது முதல் களத்திலே பல வடங்களை ஆடியது போல் அனுபவமாக மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் சத்திய சோதனை சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடங்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் AMK அரியக்குடியார் வீரர்கள்.
பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காஞ்சிராங்குடி விவேகாதித்தன் அவர்களது காலை
அந்த காலையில் கட்டி தழுவக்கூடிய வீரர்கள்.
கடைசி 9 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 9 மினிட்ஸ். கடைசி 9 நிமிடங்கள். சத்திய நாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா? AMK அரியக்குடியாருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமடைந்த மண்ணான வடமாடு புகழ் சேர்த்திடவா?
அரியக்குடியார் AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்த வீரர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடியாருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. வெற்றியை நிர்ணயிப்பதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வெற்றியை நிர்ணயிப்பதற்கு காலங்கள் கடந்து கொண்டே வருகின்றன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டமா அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டமா மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டிகளே
பரிசு தொகை வெல்ல போவது
மேலூர் சத்தியநாராயணன் அவர்களது காலையா?
தீபக்கு நீங்க இருக்கோம்னா உட்கார சொல்லு. அண்ணே
வாடிவாசல் இருக்கவங்க இல்லாம இருங்க.
லாஸ்ட் நேரம் உட்காருங்க. லாஸ்ட் நேரம்
பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
மிக துடிப்புடன் களத்திலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில சத்திய நாராயணன் அவரது காலை.
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் AMK வீரர்கள்.
அரியக்குடி. இந்த உடம்பு சுத்தி கண்ணு இருக்கு அந்த மாட்டுக்கு.
உடம்ப சுத்தி கண்ணு, இது உள்ளத்தை சுத்தி மனசு, பரந்த மனசு. வெல்ல போவது ஐந்தறிவு படைத்த காளையா, ஆறறிவு படைத்த மனிதர்களா?
பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள்.
வெற்றியை நிர்ணயிப்பதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
வேலூருக்கு பெருமை சேர்க்கிறதா? அரியக்குடிக்கு பெருமை சேர்க்கிறதா?
சத்திய ஹரிச்சந்திர சத்திய நாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அரியக்குடியார் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்த.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் நெருங்கிவிட்டார்கள்.
மாடு சலித்த மாடல்ல, வீரரும் சலித்தவர்கள் அல்ல, இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. சக்தி ஹரிச்சந்திர சத்திய நாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா? AMK வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என்னை நெருங்கினால் எட்டி உதைப்பேன் என்ற தெளிவுடன் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் சத்திய நாராயணன் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அணுகியே தீர்வு கொண்டு போராட்ட களத்திலே போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை
கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes. Last for 3 minutes. கடைசி 3 நிமிடங்கள்.
தாங்களுக்கு வழங்கப்பட்ட நேரத்தை பாக்கி இருக்கின்ற நேரம்
3 நிமிடங்கள்.
வெற்றியை நிரூபிப்பதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
இந்த போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு
மதுரை மாவட்டமா மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா, அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்திய நாராயணனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பாத்துருவாங்க. 3 நிமிஷம் தானே இருக்கு.
பாப்போம் பாப்போம்.
பாப்போம். சீக்கிரிக்க கையத்துகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான நண்பர்கள் பொழுதிலே, அருமையான ஒரு இயற்கை சூழலிலே
மிக சிறந்த முறையில் சீறி வளம் கொண்டிருக்கின்ற காலை
மேலூர் சத்யநாராயணன் அவர்களது சீட்டி கொம்பு காலை
அந்த காலையை கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோட
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வீரர்களே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையை கடந்து கொண்டே இருக்கின்றன.
கடைசி 2 நிமிடம்.
Last for 2 minutes. 2 நிமிடங்கள்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடுமையான போட்டி.
சீக்கிரிங்க கையெழுத்துங்க, சீக்கிரிங்க கையெழுத்துங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரிங்க, சீக்கிரிங்க கையெழுத்துங்க. எங்க பாப்பா, எங்க பாப்பா, எங்க பாப்பா?
கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. எங்க பாத்துருவோம், எங்க பாத்துருவோம்.
மேலும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை மிக சிறப்பான முறையிலே.